வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கிற குன்னத்தூர் கோழிச்சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற அருமையான சந்தை. இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்க்கலாம். காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பிச்சு ஒரு பத்து மணி வரைக்கும் சந்தை நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரகமான சேவல்கள், கோழிகள் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க பதிவுக்கு போவோம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான மயில் சேவல் கொண்டாந்துருக்காங்க. குறி பூ கால் வந்து சாரமஞ்சள் காலில் சேர்றது, வால்கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஐயா இது என்ன விலை வரும்? மூணு ஐநூறு. நீங்க எங்கிருந்து வரீங்க?
திருக்கழிச்சிக்கிட்டு இருந்து காளிபாளையம்.
காளிபாளையம்.
ஆமாம்,
எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
நாலு கிலோ மேலே வரும்.
நாலரை கிலோக்கு மேலே வரும்.
நாலு ஆறுநூறு வந்துடும்.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒரு நாலாயிரம் ரூபா சொல்லி வருவோம், இரநூறுவா குறைக்கலாம்.
இரநூறுவா கம்மி பண்ணி கொடுக்கலாம். சரி ஓகேங்க ஐயா.
ஓடி.
பட்டாக்கொண்டையில் சேர்ற அருமையான செங்கருப்பு கொண்டாந்துருக்காங்க. பசுப்பு மூக்கு வாழ்க்கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்டுமா வருது? பதிமூணு. போனாடோ பேடு கொண்டாந்துருந்தீங்க, கொடுத்தாச்சு.
ஆமாங்க, அது கொடுத்துட்டேன்.
என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுது?
அது பேடு வந்து உங்களுக்கு பதினஞ்சு நானூறு கொடுத்தேன்.
பதினஞ்சு நானூறுக்கு.
பதினாறு ரூபா கேட்டேன், கடைசியில் பாஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தேன்.
ஆ சரி சரி. இந்த மாதிரி சேவல் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
இல்லை, நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்டே பண்ணலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருக்கீங்க?
இன்னொரு நாலு பட்டா இருக்கு.
நாலு பட்டா குஞ்சு இருக்கு. அப்படியே நம்பர் சொல்லிடுங்க.
எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி நாலு எழுபத்தாறு நாற்பது.
நாற்பது. பேருங்க?
பேர் மணி.
மணி. சரி ஓகே. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா செங்கருப்புல சேர்ற அருமையான சேவை கொண்டாந்துருக்காங்க. குறிப்பு கருமூக்கு வால் வெடிவாலில் சேரும். இது ஒரு மூன்றாயிரம் சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல கருப்புறதுக்கோட ஜம்முன்னு இருக்கு. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா இது என்ன லெகான்ல சேருமாண்ணா?
ஆமாம், இந்தியன் பண்ணலாம்.
இந்தியன் பேண்டையில ஒயிட் லெகான் கொண்டாந்துருக்காங்க. என்ன ரேட்னா வருது பேரு?
வேறு ஆயிரம் ரூபா.
பேர் ஆயிரம் ரூபா. இது எத்தனை நாள் இருக்குங்க?
இது ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாசமானது. ஆயிரம் ரூபா சொல்றீங்க. விலைக்கு இது ஒன்றும் அனுசரித்து தர முடியுமா?
ஆ, பார்த்தா
இதுலயே என்னென்ன பிரீடு வச்சிருக்கீங்க?
இந்தியன் பண்ணால் டைம் மார்க் இருக்கு.
இந்த ரெண்டு இருக்கு. எத்தனை உருப்படி இருக்குண்ணா கைவசம்?
ஆ, பன்னெண்டு ஜோடி இருக்கு.
பன்னெண்டு ஜோடி இருக்கு. இந்த மாதிரி புறாக்கள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் தர முடியுமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
Double nine double four seven one seven one seven eight.
Seven eight. இதே ஊர் தான், Perundurai.
Perundurai.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு வால் தூக்குவால் ப்ளஸ் வெடிவால் டைப்ல வருது. குறிப்பு பசுப்பு மூக்கு கால் வந்து வெள்ளைக்கால். என்ன விலை வருதுங்க ஐயா? மூன்றரை. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க இந்த சேவலை? அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். எத்தனை மூணு ரூபாய்னா கொடுப்பீங்களா? அது கம்மியா? அது கம்மியா வராது. வந்தா நான் எடுத்துட்டு போயிடலாமா?
கொண்டு வாங்க. சரி ஓகேங்க. இன்னைக்கு எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு சேவை
ரெண்டு தான் கொண்டாந்தீங்க. இன்னைக்கு சேவல் கிடைக்கலையா அதிகமா? சரி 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 ஓகேங்க ஐயா. ஐயா எப்பவுமே பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயில் கிட்ட தான் நிற்பார். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே. வெடிவாலில் சேர்ற மயில் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. மூக்கு என்ன மூக்கில் சேருங்க? பசுப்பால்
இல்லைண்ணா, கட்டமுக்கு.
கட் கட்டை மூக்கில் சேராது, நார்மலில் தான் வரும். மத்துப்பூ ஓடுறதுக்கு கால் மஞ்சள் கால். என்ன ரேட்டுமா வருது இந்த சேவல்?
நாலுண்ணா.
நாலு ரூபா.
நாலு.
எத்தனை மாதம் பட்டா கொஞ்சம் இது?
இது ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம். நீங்கள் எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வளர்த்து.
கட்டுத்தர இது போட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணால் வாங்கலாமா? அதான் உங்கள் நம்பர் சொல்லிடுங்க.
Double nine four three one three five nine four four.
Five nine four three. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மயிலில் சேர சைஸ் கோழி கொண்டாந்துருக்காங்க. இது என்ன ரேட்டுங்க ஐயா வரும்? மூணு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? மூணு இரநூறு. அது போக அங்கே இருக்கிற மயில் உங்களுதா? அது என்ன குருவிப்பூ தானா? குருவிப்பூ தான். அது நல்லா கருங்கால். இது பார்க்குற ஜம்முன் இருக்கு. இது என்ன ரேட் வருங்க? நாலு ரூபா. நீங்கள் வளர்த்தி கொண்டாடுறீங்களா? சொந்த அதாவது வளர்த்துன குஞ்சு. இந்த மாதிரி சேவல் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு நாற்பது சார்.
நாற்பது உருப்படி இருக்கும். அப்படியே நம்பரையும் தர முடியுமா? சொல்லிடுங்க.
தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது எழுநூற்றி அறுபது எழுநூற்றி ஒம்பது.
எழுநூத்தி ஒம்பது. சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான டை கருப்பு சேவல் கொண்டாந்துருக்காங்க. குருவிப்பூ, கருமூக்கு, கால் கருங்காலில் சேருமா? வால் பூக்கு வால் டைப் ஆட்டம் வருது. இது என்ன ரேட்டுமா வருது?
நாலு ஐநூறுண்ணா, நாலு ரூபா பிடிச்சிக்கலாம்.
நாலு ரூபானா முடிச்சுக்கலாம். நீங்க கடுத்தர ஓட்டிருக்கீங்களா?
ஆமாண்ணா, கோபியில்
கோபியில எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
இருபது இருக்குண்ணா.
இருபது இருக்கு. என்னென்ன நேரத்தில் வச்சிருக்கீங்க?
செங்கருப்பு, வள்ளுவர், காக வள்ளுவர், அப்புறம் கைகருப்பு, கொக்கு வெள்ளை.
ஆ, இதெல்லாமே இருக்கு, இதெல்லாமே இருக்கு. அப்படியே நம்பர் தர முடியுமா?
ஆ தரேன்.
சொல்லிருங்க.
எழுபத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு எண்பத்தொன்று எழுபத்தெட்டு பதினாறு.
பதினேழு. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி. டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
இல்லைண்ணா, டிரான்ஸ்போர்ட் அளவுக்குலாம் என்ன வரல.
நேரில் வந்து பார்த்து தான் வாங்கணும்.
ஆ வாங்கி
சரி ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிங்க. என்ன ரேட்னா இந்த சேவல் ஃபைனல் முடிக்கலாம்?
நாலு ரூபாண்ணா ஃபைனல்ண்ணா.
நாலு ரூபானா ஃபைனல். சரி ஓகேம்மா.
மக்கள்
அண்ணா இன்னைக்கெல்லாம் கிலோ எப்படிண்ணா?
பல விதமா விற்குதுண்ணா.
பல விதமாக விற்கிது. அதான் என்ன ரேட்டு போகுது? வீரப்பூர் கராக்கி இருக்குது. ஆள் நல்லா பிஸியாக இருக்கிறாங்க. அதனால அப்படியே அந்தல போயிடலாம். செங்காகமா? நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா காகத்தில் சேர்ற பச்சைக்கால் காகத்தில் சேர்ற அருமையான சேவல் கொண்டாந்துருக்காங்க. மத்துப்பூ பசுப்பு மூக்கா பால் கட்டு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. என்ன ரேட்னா வருது?
ஏழு ரூபா.
ஏழு ரூபா. வெயிட்டு வெயிட் வெயிட்டு நாலரை கிலோ வரும்.
எயிட் நாலரை.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
பதினாறு வேலம்பாளையம். ரெகுலரா சந்தைக்கு வந்துடுவீங்களா? நம்பர் தர முடியுமா? சந்தைக்கே வந்துடலாம். ரெகுலரா சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாங்கிறாங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே இதுல பார்த்தோம்னா ஐயா இன்னைக்கெல்லாம் கறிக்கு என்ன ரேட்டு போகுதுங்க கிலோ?
ஐநூற்றி ஐம்பது அறுநூறு.
ஐநூற்றம்பது அறுநூறு. சரி ஓகேங்க. பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மஞ்சக்கால் வள்ளுவர் சித்துவடையாண்ணா. என்ன ரேட்னா வருது? ஆயிரத்தி இரநூறு எழுநூறு. ஆயிரத்தி எழுநூறுவா சொல்றாங்க. அது உங்களுதா? அது அவருதா? சரி ஓகே. நல்லா ஹைட்டு வெயிட்டுமான சேவல், மத்துப்பு அமைப்பு கொண்டது, வள்ளுவர் நினைக்கிறேன். இது என்ன விலைனா வரும்? எட்டு ரூபா. வெள்ளைக்காலு கட்டமூக்கா? வெள்ளைக்காலு கட்டமூக்கோடு இருக்கு. எத்தனை வருஷம் குஞ்சு இது? ஒன்றரை வருஷம் ஆச்சு. வெயிட்டு ஆறு கிலோ இருக்கும். ஆறு கிலோ இருக்குமா? ஆறு கிலோ இருக்குங்கிறாங்க. ஆள் நல்லா ஹைட்டு வெயிட்டுமா தான் இருக்கிறாரு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? எங்கிருந்து வர்றீங்க?
முந்நூறுண்ணா.
அன்னூர். ரெகுலராக இங்கே சந்தைக்கு வருவீங்களா?
இல்லை இல்லை இல்லை,
அப்பப்போ தான் வருவீங்க. கட்டுத்தரையில் எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
கிட்ட மூணு இருக்கு.
மூணு இருக்கு. அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
அது வேணாம்.
வேணாம், சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம். சரி ஓகேம்மா. அது போக பார்த்தீங்கன்னா கிண்ணி கோழி வச்சிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா பெரிய தரத்தில் இருக்கிற செங்கருப்பு, கண்ணு கருங்கண்ணு, குருவிப்பு, கருமூக்கு, கருங்காலோடு இருக்கு. நல்ல அட்டகாசமான சேவல். வாழ்க்கட்டு எல்லாமே பார்க்கறது ஜம்முன்னு இருக்கு. இது என்ன ரேட்னா வரும்?
மூணாயிரத்தி ஐநூறு. மூணாயிரத்தி ஐநூறு.
மூணு ஐநூறு. மூணு ஐநூறுக்கு ஹைட்டு வெயிட் இருக்கு. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
அதில் வீட்டுக்கு
நாலு கிலோ இருக்கும். நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா? உங்களை காமிக்கலாமா? எங்கிருந்து வர்றீங்க?
மதிப்பான ஒரு பூரா மதிப்பான ஒரு
உக்கரம். சரி சரி. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி இந்த மாதிரி பெருவெட்டு சேவல் வச்சிருப்பீங்க?
பத்து ரூபாய்
பத்து உருப்படி இருக்கு. அப்படியே உங்க நம்பருக்கு தர முடியுமா?
நம்பர் இல்லை, வேணாம்.
இல்லை சந்தைக்கு ரெகுலரா வருவீங்களா?
இல்லை வா, ஏதோ ஒரு மாதம் மட்டும் வரும்.
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை தான் வருவீங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஹைட்டு வெயிட்டுமா செங்கர் பொண்ணு கொண்டாந்துருக்காங்க வெடிவாளில் சேர்றது. என்ன ரேட்டுமா வருது? நாலு ரூபா சொல்றீங்க. வெயிட் எத்தனை கிலோ இருக்கும்? நாலே முக்கால் கிலோ இருக்கும். சரி ஓகேம்மா. அப்படியே அங்கே போனோம்னா பொசக்குட்டி வந்திருக்கு இன்னைக்கு. நல்லா பேசிட்டு இருக்காரு ஐயா. ஆனா இந்த கீரி என்ன ரேட்னா வரும்? ரெண்டு எட்நூறு. கருமூக்கில் சேருன்னு நினைக்கிறேன். சாரா முஞ்ச வெள்ளைக்காலு செங்கீரி ரெண்டு எட்நூறு சொல்றாங்க. சரிண்ணா. அப்படியே இதில் பார்த்தோம்னா முயல். ஏங்க இது என்ன ரேட்டுங்க ஜி வரும்? பேரு
ஜோடி ஐநூறு,
ஜோடி ஐநூறுரூவா. இதுலேயே மேலே ஃபீமேலு இருக்கு. எத்தனை நாளான குட்டிங்க இது?
எழுபது நாள்.
எழுபது நாள் குட்டி. ஜோடி ஐநூறுரூவா சொல்றீங்க. விலைக்கு இது அனுசரித்து தருவீங்களா? அனுசரித்து தரலாம். நீங்க எப்படி ஃபார்ம் வச்சிருக்கீங்களா? எத்தனை பேர் இருக்கு கைவசம்?
பத்து வச்சிருக்கீங்க. உங்களை காமிக்கலாமா? காமிக்க வேண்டாம். இந்த மாதிரி குட்டி முயல் வேணும்னா உங்ககிட்ட கிடைக்குமா?
கண்டிப்பாக சொல்லலாம். ஃபார்ம் இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ட்ரையலுக்காக கொண்டு வந்தோம்.
ஆ, ரயிலுக்கோசரம் வந்திருக்கீங்க. சரி, நம்பர் தர முடியுமா?
ஆ, வாங்கிக்கலாம்.
அப்படியே சொல்லிடுங்க.
Nine zero two five zero six nine one seven five.
ம் ம் எந்த ஏரியாவில் உங்கள் ஃபார்ம் இருக்குங்க?
நாங்கள் திருப்பூர் சென்டருக்குள்ளே இருக்கு ஃபார்ம், College road.
திருப்பூர் சென்ட்ரல்லையா? College road. சரி, காலேஜ் ரோடுல எந்த இடத்துங்க?
Mangalam road.
முன்னாடியே
முன்னாடி எப்படி ஐயப்பன் கோயில்?
சிக்கனா காலேஜுக்கு முன்னாடியா, ஐயப்பன் கோயில் பக்கத்தில்.
ஐயப்பன் கோயிலுக்கு பக்கத்தில். சரி சரி சரி, ஓகேண்ணா. தேவைப்படுறவங்க ரெகுலராக இங்கே சந்தைக்கு வருவீங்களா?
ரெகுலராக இனி வரலாம்.
இனிமேல் வரலாம். இப்போ முயல் மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை வேற
முயல் மட்டும், முயல் பண்ணுறோம். அது போக கோழி அதுகளும் இருக்கு.
கோழி இதெல்லாம் இருக்கு? சரி, ஓகேண்ணா. மெடிக்கல் வச்சிருக்கீங்களா? பெட் மெடிக்கலா இல்லை வெட்டினரி?
இல்லை, வெட்டினரி இருக்கு, மெடிசன் இருக்கு.
சரி சரி, ஓகேண்ணா. அப்படியே இந்தல பார்த்தீங்கன்னா செங்கருப்பு. என்னங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க ஹேர் ஸ்டைலு. செங்கருப்பு ஒன்று கொண்டாந்துருக்காங்க, வால் வெடிவாலில் சேர்றது.
எல்லாரும் இப்படி சொல்றாங்க.
கூவத்தாடி என்ன ரேட்டுங்க வருது?
நாலு ரூபா வருது.
நாலு ரூபா. எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
நாலரை கிலோ இருக்கு.
நாலரை கிலோ இருக்கும். என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஃபைனலாக ஒரு மூணு ஐநூறுல கொடுத்துடலாம்.
மூணு ஐநூறுனா கொடுக்கலாம். இது என்ன ப்ரீடிங் சேவலா?
ட்ரைனிங் சேவலா இல்லைங்க, கட்டு சேவல்.
கட்டு சேவல். சரி, ஓகே. இந்த மாதிரி கூவத்தாடி, செங்கருப்புலயே கூவத்தாடி.
கூவ கூவத்தாடி. ஆமாம், டை பிளாக்லயே செங்கர்
டை பிளாக் எப்படி சேருங்க? செங்கருப்பு தானே சேரும்.
செங்கர் பொங்கு வந்துக்குதுங்க டை பிளாக்ல பொங்கு. ஆ, எங்கெல்லாம் டை பிளாக் இருக்குங்க.
சரி, ஓகே. வால் வெடிவால சேரும்.
ம், மூணு ரூபாயில கொடுத்துடலாங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? மூணு ரூபானா கொடுக்கலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி சேவல் வேணா இங்கே வாரமான சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம்.
இங்கே வந்தால் நிறைய பேர் வச்சுக்க வாங்கிக்கலாம்.
நிறைய பேர். மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.